ஐயா, ஜவ்வாது பவுடர் எல்லா இடத்துலையும் கிடைக்குது.
ம்.
நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பேஷண்ட் கொடுக்குறீங்க?
ஆ. இது சித்த மருத்துவத்தில் மிகப்பெரிய ஒரு முதன்மையான ஒரு ஒரு பொருள் ஜவ்வாது. ஏன்னா நீங்கள் பழைய நூல்களில் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, புனுகு, கோரோசனை முதலிய திரவியங்களை பூசிக்கொண்டு தான் ஒரு மருத்துவரே உட்கார்ந்து வைத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அந்த அளவுக்கு இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஜவ்வாது வாசனை மருத்துவருக்கும் ஒரு புத்துணர்ச்சியையும் தெளிவையும் கொடுக்கும், நெகட்டிவ் எண்ணங்களை போக்கும். அதை போட்டுக்கிறவங்களுக்கும் நல்ல நெகட்டிவ் எண்ணங்கள் போகும், புத்துணர்ச்சியை கொடுக்கும். இதை பூசின உடனே நாள் முழுவதும் வியர்வை வாசம் உடம்புல வராது. எதுக்கு இது எப்படி உபயோகிக்கிறது அப்படின்னா, மூணு விரலில் கொஞ்சம் ஜவ்வாது பொடி எடுத்து இந்த கையில் போட்டு ஒரு பத்து சொட்டு தண்ணி ஊற்றி நல்லா குழச்சி இப்படி தேய்ச்சிட்டு இந்த அக்குள்ள ரெண்டுலேயும் அப்புறம் கழுத்தில் சுற்றியும் தடவிட்டா போதும். லேசான ஜவ்வாது வாடனை நாள் பூரா வரும். அன்னைக்கு முழுவதுமே அவங்களுக்கு வேர்வை வாசமே வராது. புத்து அவங்களும் புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. அந்த ஸ்மெல்னால அவங்களும் புத்துணர்ச்சியாக இருப்பாங்க. அவங்க போய் நிற்கிற இடத்துலையும் அந்த ஸ்மெல் பரவுறதுனால அவங்க மேல ஒரு பாசிட்டிவான எண்ணம் உருவாகும். அந்த மாதிரி ஜவ்வாது இருக்கும்போது நமக்கு இது வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய, நம்மெல்லாம் செய்யக்கூடிய சந்தன பவுடரில் செய்யக்கூடியது. இதை நாம் யூஸ் பண்ணும்போது புத்துணர்ச்சியோடு இருக்கலாம், பாசிட்டிவ் எண்ணத்தோடு இருக்கலாம். நாம் போகிற இடமெல்லாம் நமக்கு வசியம் மாதிரி நமக்கு நம்மோட நல்லா பேசுவாங்க. வியர்வை நாற்றம் வராது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, மனசுக்கும் நல்லது, சுவாசத்துக்கும் நல்லது.
நல்ல ஒரு தகவலை சொல்லியிருக்கீங்க, நன்றி.
நன்றி.